Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே இருக்கிற மூணாம்பள்ளி சேவல் சந்தை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி மூணாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டேட்ல பாத்தீங்கன்னா இங்க ஞாயிற்றுக்கிழமை கோழிச்சந்தை, சேவல் சந்தை பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஆட்டு சந்தை மாதிரி நடந்திருக்கு. இந்த ஆட்டு சந்தையை பத்தி நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்க போறோம். இது மேலோட்டமா பாத்தீங்கன்னா நம்ம கோழியில சேவல்கள்லாம் இருக்கு, அதே ஒரு அப்படியே ஒரு ரவுண்ட் பாத்துக்கலாம். இங்க என்னென்ன கிடைக்குதுன்னு அதையும் நம்ம ஒரு ரவுண்ட் பாத்துக்கலாம். வாங்க, சந்தைக்குள்ள வந்துட்டோம். பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் சந்தை நடக்குதுங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க கரிமீன்ல கிடைக்குது. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை கிடைக்குது மாட்டிருக்கு. கிலோல என்ன ரேட்னு கேட்டுக்கலாம். நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. பாத்தீங்கன்னா முன்னாடி கோழி குஞ்சுல சேல்ஸ் பண்ணிட்டு கிண்ணி கோழி பாத்தீங்கன்னா எத்தனை நாள் குஞ்சுனா அது?
அது நாற்பத்தஞ்சு நாள் கொஞ்சம்.
நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு. அப்படியே ஜோடி என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
அது நானூறுரூவா ஜோடி.
ஜோடி நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு. இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா என்னைக்குமே ரெகுலரா சந்தைக்கு வந்துட்டு இருப்பாரு. ஆனா உங்க பேரு?
விஜய்.
விஜய். இந்த மாதிரி கோழி ரெகுலரா கிடைக்குமாண்ணா?
கிடைக்கல.
இல்ல நம்பரையும் தர முடியுமாண்ணா? சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஜீரோ அஞ்சு இருபத்தாறு ஐம்பத்தி.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஜீரோ அஞ்சு இருபத்தாறு ஐம்பத்தி ஒண்ணு. இது ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்கும் இந்த மாதிரி கோழி. என்னென்ன இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க உங்ககிட்ட?
வான்கோழி, கிளிக்கோழி, கிரிராஜா, நாட்டுக்கோழி.
ஆஹ் அப்படிலாம் இருக்குங்களா? ஓகே ஓகே, அப்படியே வச்சிடலாம். பாத்தீங்கன்னா வான் கோழி, கிண்ணி கோழி, கிரிராஜா, வாத்து இருக்கு. வாத்து எடுத்து காட்டலாம் வாங்க. ஆனா ஒரு வாத்து எடுத்து காட்ட முடியுமாண்ணா? சின்ன வாத்தை எடுங்கண்ணா. பாத்தீங்கன்னா அழகா இருக்கு இந்த வாத்து, சூப்பரா இருக்குங்க. என்ன எத்தனை நாள் குஞ்சுண்ணா இது?
இது நாற்பது நாள் குஞ்சுண்ணா.
நாற்பது நாள் குஞ்சு. என்ன ரேட் வருதுண்ணா ஜோடியாண்ணா?
இது ஜோடி ஐநூறுரூவா வருதுண்ணா.
ஜோடி ஐநூறு ரூபா. இது எப்படி நான் நம்ம நம்ம வீட்டுல சாதாரணமா வளர்க்கலாமா?
ஆமா, மணிலா வாத்து. வளர்க்கலாம் வளர்க்கலாம், சாதாரணமா வளர்க்கலாம்.
தண்ணியில தேவைப்படும் அதுக்கு.
தண்ணி குடிக்கிறது வச்சா போதும் வரும்.
அது ஓகே.
ஓகே, அந்த மாதிரி குளம் மாதிரிலாம் தேவையில்ல, தேவையில்ல.
இந்த அது வளர்றதுக்கு அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அப்படியே நாட்டிலேயே அந்த கோழி மாதிரி வளர்த்திக்கலாம்.
நார்மலா கோழி மாதிரி வளர்ந்து.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்கண்ணா எவ்வளவு அழகா இருக்குன்னு வச்சிருக்காரு. ஆனா இதுல நாட்டு வாத்துங்களா என்னங்க அது?
இது மணிலா வாத்துண்ணா.
மணிலா வாத்து, அந்த ஒயிட் கலர்ல வரும் பாருங்க.
மணிலா மேல பூ வரும் பாருங்க, ரெட்டா தலையான அந்த வாத்து இது இருக்குதுண்ணா.
ஆமா ஆமா. ஏ இதுல கூட்ஸ் வாத்து இருக்குல்லண்ணா. ஆனா இதை எடுத்து அப்படியே உள்ள விட்டுருங்க. கூட்ஸ் வாத்து இருக்கு, அது ரொம்ப ரேரு கிடைக்கிறது. ஆஹ் லாக் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா கூட்ஸ் வாத்தும்பாங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரேர், அதிகமா கிடைக்காது இல்லைண்ணா.
ஆமாண்ணா.
இது ஜோடி என்ன ரேட் வருதுண்ணா?
இது பேர ரெண்டாயிரம் ரூபாய் வருதுண்ணா.
பேர் ரெண்டாயிரம் ரூபா. ஓகே, சூப்பரா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா மாறும்போது ஒயிட் கலர்ல மாறி இருக்கலாம்.
இல்ல, இது கலர்ல வர்றது.
ஓ, கலர்ல வர்றது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஆமா, கலரு.
இந்த மூணாம்பள்ளி சந்தையில இந்த மாதிரி நிறைய வாத்துகள் கொண்டு வந்திருக்காங்க. இவர் ரெகுலரா வந்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
கண்டிப்பா இவர்கிட்ட வாங்கலாம், நிறைய கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி வாத்து பிரியர்கள், வாத்து வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க இவர்கிட்ட கான்டாக்ட். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே மூணாம்பள்ளி சந்தையை பார்க்கலாம்.
ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா மூணாம்பள்ளி பஸ் ஸ்டாப். இங்கதான் பஸ் நிக்கும். பஸ் நிக்கிற இடத்துலயே பாத்தீங்கன்னா புறா, நிறைய பேர் புறா கேட்டு இருந்தீங்க பாத்தீங்கன்னா. ஐயா வணக்கங்க, உங்க பேருங்க?
பேர் குருசாமி.
எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் அம்மாடவாளையம்.
செம்மாண்டாவளத்துல இருந்து வர்றாரு. பாத்தீங்கன்னா புறா வச்சிருக்காரு பாருங்க, அழகழகா இருக்கு. பறந்து போயிருந்தா கூண்டுக்குள்ள வச்சிருக்காங்க. ஐயா ஜோடி என்ன ரேட்டு வருதுங்க?
ஜோடி குஞ்சு நூத்தி இருபது ரூபாய்ங்க.
குஞ்சு நூத்தி இருபது ரூபா, ஜோடி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தர்றீங்க.
ஆமா, ஆ கொடுப்போம்.
இது ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு பிரிச்சு கொடுத்துருவீங்களா? தரையமா தெரியுமா? ஓகே ஓகே, கண்டிப்பா புறா பிரியர்கள் பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த சந்தையில புறா அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஆஹ் ரெண்டு கிலோ ஒரு கால் கிலோ வருங்களா? ரெண்டு அரை கிலோ, அரை கிலோக்கு மேலேயே வந்துருங்க.
ரெண்டு நானூறு கிராம் நானூத்தம்பது கிராம் வருங்க.
சரி சரி, அரை கிலோ கேரண்டியே வரும் அப்படின்னு இருக்காரு. கண்டிப்பா வாங்க, இந்த சந்தை ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கு. எல்லாருக்குமே இந்த கிராம மக்களுக்கு எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை போடுறதுனால இந்த ஒரு அற்புதமான சந்தைன்னு சொல்லலாம். வாங்க நிறைய பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா. பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் இருக்கிறாரு. அண்ணா பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ராஜேந்திரங்க.
ராஜேந்திரன். எங்க இருந்து வர்றீங்கன்னு சொல்லிருங்க.
கோபிலிருந்து கோபிலிருந்து வந்துருக்கிறேங்க.
ஆஹ்
நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு குஞ்சு தான் நம்ம கொடுத்துருக்குறேங்க அதிகமா.
எடுங்க பாக்கலாம் அப்படியே வந்து.
ஆ எடுத்துக்கலாம். ஒரு மாசத்துக்கு குஞ்சு கொடுத்துருக்குறேங்க.
ஆஹ்
குஞ்சு எல்லாம் பாத்தீங்கன்னா தரமா வருங்க.
பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கொஞ்சம் என்ன ரேட் வருதுண்ணா?
நூத்தி ஐம்பது ரூபா சொல்றேங்க.
ஆஹ் நூ ஜோடியே நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு குஞ்சு.
ஏதோ ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா நேசத்தை பண்ணலாம். இல்ல இல்ல ஒரு குஞ்சு தான் போடுறீங்க.
அப்படின்னா ஜோடி முந்நூறு ரூபா வருதுங்க.
முந்நூறுரூவா இரநூத்தி ஐம்பது ரூபா வருங்க.
சரி, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்கண்ணா?
நாங்க குன்னத்தூர் வரோம்.
குன்னத்தூர் வர, மூணாம்பள்ளி, அப்புறம் வேற சந்தைகள்லாம் இது ரெகுலரா இந்த மாதிரி குஞ்சுகள் கிடைக்குமாண்ணா?
ஆமா தோண்டப்பாடி. ஆ கண்டிப்பா தாராளமா கிடைக்கும்.
ஓகே ஓகே, பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இது ஒரிஜினல் நாட்டுக்கோழியாண்ணா?
ஒரிஜினல் தாங்க, அதுல மாட்டோம்.
கிளாஸ்ல ஒண்ணு, ஏன்னா நிறைய பேர் குஞ்சுகளை ஒண்ணும் தெரியாது இல்லைங்க.
அதெல்லாம் இல்லைங்க. அப்படி இல்லைங்க, நம்மகிட்ட வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆஹ்
இந்த வீடியோ கூட பார்த்துட்டு அவங்க சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
அப்படியா? சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு இருக்காரு.
சரிங்க. ஆமாங்க.
ஜோடி முந்நூறு ரூபா வருது.
மீட் பர்பஸுக்கு பாத்தீங்கன்னா அருமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கும்.
ஆஹ் ஓகே. ஆனா இது பாத்தீங்கன்னா இந்த காகா சேவல் இந்த மாதிரி சேவல்.
அதாவதுங்க இது பாத்தீங்கன்னா காகா, பொன்றா, கீரி, ஆஹ் மயில், செங்கருப்பு, இந்த மாதிரியான லைனேஜ் செட்டு தான் வருங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இதுல நீங்க தாராளமா நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வரீங்க. ஓகே ஓகே ஓகே, வாங்கிடலாம் கண்டிப்பா.
நம்ம பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து நிறைய நம்ம கிட்ட வாங்கிக்கிறாங்க.
நாட்டுக்கு அப்படியா?
ஆமா ஆமாங்க.
Super super sir.
அவங்களுடைய மணி ஏர்னுக்காக அவங்க இதை வளர்த்தி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணி காலேஜ் ஃபீஸு, செம் ஃபீஸ் இந்த மாதிரிலாம் கட்டுறதுக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சூப்பர் சூப்பர், அற்புதமா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இது வேணும்னா கான்டாக்ட் பண்றதுக்கு போன் நம்பர் தர முடியுமாண்ணா?
ஆமா. ஆ பண்ணிக்கலாங்க. ஆனா வந்து அதாவது போன் நம்பர் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாஸ் பண்ண வேண்டாங்க.
ஆ
நான் தரேன். தேவைகள் இருந்தா மட்டும், வாண்டட் இருந்தா மட்டும், உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் இருந்தா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்க தயவு செஞ்சு.
ஓகே, அவர் சொல்றது புரிஞ்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும்தான் கூப்பிடணும்.
ஆமா, அது காலையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து காலையில டைம் சொல்லிருங்க.
டைம் பாஸ் பண்ணிட்டீங்க.
காலைல பத்து மணிக்கு மேலேயுமே ஈவினிங் ஒரு எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்குள்ளேயுமே எனக்கு நீங்க நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா எனக்கு போதுமானதா இருக்கும்.
சரிண்ணா,
அதுக்குள்ள ஏன்னா நான் கொஞ்சம் வேலையில இருப்பேன், பிஸியா இருப்பேன்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தி ஏழு பதினஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தாறுங்க. இங்கிலீஷ்ல சொல்றேன், nine seven one five double seven five two double சிக்ஸுங்க. குஞ்சு எல்லாம் பாத்தீங்கன்னா தரமா கொடுக்குறாங்க. வேக்சினேஷன் எல்லாம் பண்ணி தான் கொடுத்துருவோம். நீங்க வந்து நம்பி வாங்கலாம், தாராளமா கண்டிப்பா நம்பி வாங்கலாம்.
பாருங்க, பாத்தீங்கன்னா இது போலீஸ் கேப் கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரா இருக்கு. அண்ணா ரெகுலரா கொண்டு வந்திருக்காரா? நான் எத்தனை வருஷமா இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நாங்க
அண்ணா வெளியே வருது.
ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
எழுபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த போலீஸ் கேப் ஜோடி என்ன ரேட் வருதுண்ணா?
ஜோடி வந்து நானூறு ரூபா வருங்க.
நானூறு ரூபா வருதுங்க.
ஹோல்சேல் எடுக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அனுசரிச்சு கொடுப்போம் ரேட்டு.
அனுசரிச்சு கொடுக்கலாம். எந்த மாதிரி கோழி குஞ்சுகளை விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
விற்பனைக்கு கிரிராஜா கோழி, போண்டா கோழி, அப்புறம் அசில் கிராஸு.
ஆ ஓகே ஓகே. அசின் கிராஸ். ஆ அப்புறம் வான் கோழி இருக்கு.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வான் கோழி இருக்கு, கினி கினி கோழி இருக்கு, கினி இருக்குங்க.
கிரி கோழி கோழி குஞ்சு இருக்காண்ணா? கோழி குஞ்சு அதுதான்.
குஞ்சு இல்லைங்க, அது ஒரு ஒரு மாசம் குஞ்சு இருக்குங்க.
இது அப்படியே உள்ள விட்டுருங்கண்ணா.
இது ஒரு மாசம் குஞ்சு இருக்குங்க.
ஆ
இது வந்து கினி கோழிங்க. இது வந்து கினி கோழிங்க.
அப்படியே இருக்குண்ணா, நான் பாத்துக்கிறேன். ஐயோ பறந்துட மாட்டேங்கண்ணா.
ஆமாங்க, கால் கட்டு பிடிச்சிருங்க.
பாத்தீங்கன்னா இது வந்து கிண்ணி கோழி தானுங்க.
ஆமாங்க.
இது வந்து கிண்ணி கோழின்னு இருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா விட்டா பறந்துடும், அவ்வளவு துள்ளலா இருக்கு. ஆனா இது ஜோடி என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது ஜோடி வந்து முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
முன்னூத்தி ஐம்பது ரூபா வருது.
ஆமாங்க.
நீங்க எங்க இந்த பயணம் பண்ணுவீங்கண்ணா?
நாங்க வந்து எங்களுக்கு சொந்த ஊர் தருமபுரிங்க.
ஆ
நாங்க வந்து கம்பல்சரி குன்னத்தூர் சந்தை, இங்க மூணாம்பள்ளி சந்தை, சந்தை சந்தைக்கு போயிட்டே இருப்போம்.
ஆ சந்தை சந்தைக்கு போயிட்டு இருப்பீங்க.
ஆமாங்க.
ரவுண்டிங்ல இருப்பீங்களாண்ணா?
ரவுண்டிங்ல இருப்போம்.
இருப்பீங்களா?
இருப்போம். ஈரோடு, இங்க ஈரோடு மாவட்டம் டோட்டல் எல்லாமே ஈரோடு, ஈரோடு மாவட்டம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி எங்க கேட்டாலும் ஆர்டர் கொடுத்தவங்க.
சரி, எந்தெந்த ஏரியாவுக்கு போவீங்க? டோட்டலா சுத்துவீங்க. அந்த சைடு திருப்பூர் மாவட்டம்ல வர மாட்டீங்க. ஆ இந்த மாதிரி கோழி குஞ்சு மொத்த விலைக்கு வேணாலும் தருவீங்களா?
மற்றவங்களுக்குன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு தருவோம்.
ஹோல்சேல் ரேட்டுக்கு.
ஆமாங்க.
ஹோல்சேல் ரேட்டுக்கு என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
ஹோல்சேல் ரேட்டுன்னா அவங்க எடுக்கிறத பொறுத்துருங்க. இப்போ ஐம்பது குஞ்சு எடுத்தா ஒரு ரேட்டு, நூறு குஞ்சு எடுத்தா ஒரு ரேட்டுங்க.
எடுக்கிறப்போ ஆ ஒன்றும் இல்லை. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி இருக்கு. அஞ்சு பத்து எடுக்கும்போது அதிகமாக குறைக்க முடியாதுங்க.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
மற்றபடி வந்து ஹோல்சேல் எடுக்கும்போது அது ஆ சரிங்க.
உள்ள விட்டுலாமாண்ணா? ஆ அண்ணா உங்களுக்கு லாக் பண்ணிங்க. அண்ணா உங்களை வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் தர முடியுமாண்ணா?
நம்பர் இருக்குங்க, double nine four three zero four seven four one five.
அப்படி சொல்லிருந்தேன். ம் ஓ சரி. அது வான்கோழி தானே?
இது வான்கோழிங்க. அது கால் கட்டியிருக்கு அப்படின்னு.
ஓகே, இப்படியே பார்த்துக்கலாம்.
ஆ, இது வான்கோழிங்க. இதுல வந்து ஒரு ஒரு கிலோ சைஸா இருக்கு, நானூறு கிராம் சைஸா இருக்கு.
ஆ அப்படிங்களா?
அதாவது அரை கிலோ சைஸுங்க.
சரி சரி. இது என்ன ரேட் வருண்ணா ஜோடி?
இது வந்து இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறு ரூபா சொல்லுவோம். ஆனா வந்து நாங்க ஹோல்சேல் ரேட் பண்ணும்போது கொஞ்சம் ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா கூட கொடுப்போம்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க.
அதிகமாக எடுக்கும்போது ஹோல்சேல் ரேட் கொடுப்போம்.
சரி சரி. ஹோல்சேல் ரேட் எடுத்தா ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு பத்து ரூபா லாபம் கிடைச்சா போதும் இருக்கு.
நம்மளுக்கு பத்து ரூபா லாபம் கிடைச்சா கூட போதுங்க. பத்து ரூபா லாபம் கிடைச்சா கூட அதிகமாக இருந்ததுன்னா அதிகமாக எடுத்து கொடுத்துருவோம். அதிகமாக எடுத்து கொடுத்துருவோம்.
சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா வான்கோழி பத்து ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தர்றாங்கிறாரு ஹோல்சேல் ரேட் எடுத்தா. இங்க வந்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இங்க வந்து லாஸ்ட் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆயிரம் ரூபாய், நூறு ரூபாய் கம்மி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
இது ரெண்டு சேர்ந்து ஒரு ஒன்றரை கிலோ வருமாண்ணா?
ஒன்றரை கிலோ அதிகமாக எட்நூறு எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் இருக்குங்க.
இதெல்லாம் வளர்ப்புக்கு வர்றது. இது பூராமே வளர்ப்புக்கு வாங்குற குஞ்சு.
வளர்ப்புக்கு தான்.
நல்லா வளர்த்தவனே இந்த வான்கோழி வாங்க வளர்த்தவன்னு நினைக்கிறவன் கண்டிப்பா இந்த மாதிரி கோழி குஞ்சு வாங்கி வளர்த்துங்க. நல்ல ஒரு அளவுக்கு பெருவிட்டா இருக்குது பாக்குறீங்க.
பத்து கிலோ சைஸ் வந்து சேவல் பத்து கிலோ வளருங்க.
பத்து கிலோ வரைக்கும் வளரும் அப்படின்னு இருக்காரு.
ஆடு மாதிரி வளரும்.
சூப்பரா இருக்கு.
விடை வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் வரும்.
ம் ஓகே ஓகே. மூணாம்பள்ளி சந்தை ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல பயனுள்ள சந்தை. எல்லா கிராம மக்களுக்கும், இங்க இருக்கிற கிராம மக்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கு. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை கூடுது. மீண்டும் சொல்றேன், வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை கூடுது. மக்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை வாங்க.
வா அதே மாதிரி வாத்து இருக்கு, வெள்ளை வாத்து.
ஆஹ் வாத்து இருக்கு, வாத்து அதையும் காட்டுறேன் இருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
இது வந்து நாட்டு வாத்துங்க. இது வந்து நாட்டு வாத்துங்க.
ஆஹ் ஆஹ்
இது வந்து ஜோடி இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா இந்த மாதிரி சைஸ் வருங்க.
விட்டுருங்க, போய் பறந்துருமாண்ணா?
இல்லைங்க, பிடிச்சிக்கோங்க.
ஓகேங்களா?
ம்
ஆ
இதுலயே அப்புறம் உங்க நாட்டுக்கோழியில சோனாலி ரகம்னு புதுசா இருக்கு.
ஓகே ஓகே,
அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூத்தம்பது ரூபா ஜோடி வருங்க.
விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம்.
ஒண்ணு ஒண்ணு பிடிச்சிக்கோங்க.
ஆ பாருங்க. ஓ,
சோனாலின்னு சொல்லுவோம் நாட்டுக்கோழி பேரு.
நாட்டுக்கோழியில சோனாலி.
சோனாலி ரகம் சொல்லுங்க.
இது என்ன ரேட் வருதுன்னா?
இது முந்நூற்றம்பது ரூபா ஜோடிங்க.
இது பாத்தீங்கன்னா சோனாலி ரகம் அப்படின்னு இருக்கு. இது ஜோடி முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு இருக்காரு. சேவலன்னு கடை ஒண்ணு.
சேவல் வடை இல்ல, ஆமாங்க, நாட்டுக்கோழி மாதிரி வருங்க.
இது எப்படி நான் நாட்டுக்கோழி மாதிரியே வருமாண்ணா?
ஒரு அதிகபட்சம் ரெண்டு ரெண்டரை கிலோ வரலையும் சேவல் வளருங்க.
ஆ ஓ ஓகே ஓகே.
விடை வந்து ஒன்றரை கிலோ ரேஞ்சு தான் வளரும்.
ஆ ஓ, முட்டை வச்சுட்டே வச்சுட்டே இருக்கு.
முட்டை வச்சே வச்சுட்டே இருக்குங்க. இது வச்சுட்டே இருக்குங்க.
இந்த முட்டைக்காக வளர்த்துறவங்க இதை வளர்த்தலாம்.
முட்டைக்காக வளர்த்தலாம், கறிக்காகவும் நல்லா இருக்கும். நாட்டுக்கோழி எல்லாம் வருஷம்லாம் வச்சுட்டு தான் இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டை வைக்கணும்? வருஷம் பூரா முட்டை வைக்கின்னு இருக்காரு இந்த கோழி வளர்த்துறவங்க.
வச்சுட்டே இருக்கும். அடை இருக்காதுங்க, அடை இருக்காது.
அடை இருக்காது.
ஆனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கேப் விட்டு கூட மறுபடியும் முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆயிரும்.
முட்டை வைக்க சூப்பரா. முட்டை எனக்கு வருஷம் பூரா நாட்டுக்கோழி முட்டை வேணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோழி குஞ்சு வாங்கி வளர்த்துனேன், வருஷம் பூரா முட்டை வைக்க அப்படின்னு இருக்காரு. கண்டிப்பா இது என்னன்னா சோனாலி.
சோனாலி
சோனாலி காட்டுங்க. நான் ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
தான் ஒன் நோ ப்ராப்ளம்.
கொடுத்துடலாம்.
சரி, கான்டாக்ட் பண்ணி
தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணலாம்லங்க. ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாமே நான் ரவுண்டிங்ல இருக்கு அப்படின்னு இருக்காரு. திருப்பூர் கூப்பிட்டா வந்துருவார். ஏன்னா திருப்பூர் வேணும்னு கேட்டா மொத்தமா நாட்டுக்கோழி குஞ்சுகள் வேணாலும் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் இருக்காரு.
திருப்பூர் கோயம்புத்தூர் வேணும்னு கேட்டால் வந்துடுவாங்க.
வாங்க, நிறைய இருக்கு நம்ம மூணாம்பள்ளி சந்தையில பார்க்கலாம். நான் ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரிங்க.
நிறைய கோழிகள், அதாவது நாட்டுக்கோழி உணவுக்கு வாங்குறவங்க இந்த சந்தையை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கூடுறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நாட்டு சேவல் சந்தை. ஆனா இந்த சேவல் என்ன ரேட்டுக்கு வருதுண்ணா?
இந்த சேவல் கிலோ கணக்கு தாங்க.
கிலோ கணக்கு என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
ஆமாங்க, கிலோ அறுநூறுவாய்க்கு கொடுப்போங்க.
கிலோ அறுநூறு ரூபாய்க்கு தரேன் இருக்காரு. ஒரு அற்புதமான சேவல். நாட்டுக்கோழி எனக்கு வேணும், ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணுங்கன்னா இந்த சந்தையை தேர்ந்தெடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான ஒரு விருந்து சாப்பிடலாம். ஓகேண்ணா, இது அப்படியே கையில வச்சுக்கங்க. அப்படியே இந்த சேவலை பத்தி சொல்லுங்கண்ணா.
இதுங்களா இப்பதான் விலை பேசிட்டு இருக்கேன்.
ஓ, விலை பேசிட்டு இருக்காங்க. ஒரு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு சேவல். என்ன ரேட் வருது அந்த சேவலை?
ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறாங்க, கம்மியா கேட்கலாம்.
ஆஹ் என்ன ரக சேவல் அது?
செங்கருப்பு, மயில் செங்கருப்பு.
ஓ, மயில் செங்கருப்பு. நல்லா கை பழக மாட்டிருக்கு, அழகா இருக்குது, சூப்பரா இருக்குண்ணா. இது மயில் செங்கருப்பும்பாங்க.
ஆமாங்க, மயில் செங்கருப்பு.
ஓகே ஓகே ஓகே. இது குருவி பூ அப்படிம்பாங்களாண்ணா?
ஆமாங்க,
அழகா இருக்கு. என்ன ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்னு இருக்கிறீங்க?
பதினெட்டுக்கு முடிக்கலாம்.
பதினெட்டுனா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு.
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்.
அவங்க என்ன ரேட்டு தர்றேன்னு இருக்காங்க?
ஆயிரத்தி ரெண்டு ரூபாய்க்கு த- ரெண்டு ரூபாய்க்கு தரேன்னாங்க, ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கேட்கலான்னு இருக்கு.
ஆஹ் ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்க இந்த மாதிரி சேவல் நிறைய நம்ம மூணாம்பள்ளி சேவல் சந்தையில வந்துட்டு இருக்கு. இது மூணாம்பள்ளி சேவல் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தான் கூடுவே.
இது எடைக்கு தான் தரேன், கறிக்கு தான் தரேன்.
நிறைய பேர் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
இதை
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை கூடுறது பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தை.
கறிக்கு தான் தரேன். நல்ல லைன் குஞ்சு முகையில.
அப்படியே வாங்க, நிறைய பார்க்கலாம். இப்ப நம்ம சேவல் வீடியோ பார்த்தோம். நான் நிறைய சேவல்கள் காட்ட முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா நிறைய சேவல்கள் காமிச்சோம்னா நல்ல பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. இது பூராமே சேவல் விற்கிற இடம் தான். நிறைய பேர் சேவல் கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம எல்லா சேவலுமே எடுத்தோம்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், வைலண்ட் ஸ்ட்ரைக்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம நிறைய நிறைய சேவலை காட்டுறதுல நீங்க இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க எத்தனை பேர் சேவல் வச்சிருக்காங்க. அந்த லாஸ்ட் வரைக்குமே சேவல் விற்பனை செய்யற இடம் தான். முன்னாடியே பாருங்க ஒரு மயில் சேவல் அழகா வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய சேவல்கள் இங்க விற்பனைக்கு வருது. நல்ல நல்ல சேவல்கள் விற்பனைக்கு வருது. நீங்க இந்த சந்தையை தேர்ந்தெடுக்கலாம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குறதுனால எல்லா மக்களுக்குமே எல்லாத்துக்குமே ஃப்ரீ டேங்கிறதுனால உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா அதுவும் இல்லாம இங்க கருவாடுகள் நிறைய விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. சுத்தி சுத்தி கருவாடு வித்துட்டு இருக்காங்க. அது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க கருவாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நாலஞ்சு வாரமா நானும் பாத்துருக்கேன், சுத்தி சுத்தி கருவாடு கடைகள் போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா அந்த நெய்த்தூள் கருவாடும்பாங்க, ஒரு அற்புதமான இது. மேக்சிமம் நம்ம லைன்ல அதிகமா கிடைக்கிறது இல்ல. இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இவங்ககிட்ட என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வணக்கம் ஆனா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
அமுல்ராஜுங்க.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
மேட்டூருங்க.
மேட்டூர்ல இருந்து வந்துட்டு இருக்கிறாங்கிறாரு. பாத்தீங்கன்னா என்ன என்ன கருவாடு இருக்குன்னு இவரு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா என்னென்ன கருவாடுகள் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
இது கோழி கருவாடு இருக்குங்க, சாப்பிட்றது கோழிக்கு இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு இருக்குங்க, கறி கருவாடு இருக்குதுங்க.
இதுல கோழி கருவாடுங்களா? ஆஹ் ஆஹ் ஆனா அது என்ன கருவாடுனா?
நெத்திலிங்க.
நெத்திலி. மேக்சிமம் நெத்திலி எல்லாருமே விரும்புவாங்க.
வேணாம் வேணாம்,
ஆஹ் சொல்லுங்கண்ணா.
நெத்திலி இருக்குங்க.
ஆஹ் நெத்திலி என்ன ரேட்டு வருதுண்ணா?
கிலோ நானூறுரூவாங்க.
கிலோ நானூறு ரூபா வரும்னு இருக்கிறாரு. வாங்க நெத்திலி பாக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. நெத்திலி கருவாடு எல்லாருமே விரும்புவாங்க. அப்படியே போடலாம். கிலோ நானூறு ரூபாயாண்ணா?
ஆமாங்க, நானூறு.
பாத்தீங்கன்னா ஒரு படி கணக்குல வச்சிருக்காங்க. ஆனா படி கணக்கானா எப்படின்னா இது?
படி வாங்கிட்டாங்களுக்கா நாலு படி நூறுரூவாங்க.
ஆஹ் இங்க பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
கிலோ முந்நூறுரூவாங்க.
கிலோ முந்நூறு ரூபா.
சாப்பிட்றதுங்க.
சூப்பர். சாப்பிட்ற கருவாடு கிலோ முந்நூறு ரூபான்னு இருக்காரு. அது என்ன ரேட்டு வருதுண்ணா? இந்த படி நூத்தி கோழி கருவாடு கோழிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ற, கோழிக்கு தீனிக்கா யூஸ் பண்ணிக்கலாம்.
அது கோழி கருவாடுங்க. கோழி கருவாடு இரநூறுவாங்க கிலோ. வாணா கருவாடு
இது வந்து இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இவங்க இந்த மாதிரி கருவாடு வேணும் இவர்கிட்ட நம்பர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்பர் தரக்கு ஒரு ஐடியா இருக்கானா?
கொடுக்குறேங்க.
நம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழுங்க இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போதுங்க எண்பத்தொன்னுங்க எண்பத்தொன்னுங்க.
இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்பது எண்பத்தொன்பது. பாத்தீங்கன்னா இது அண்ணா இந்த படி என்ன ரேட்டு வருதுங்க?
படிங்களா? நாலு படி நூறுரூவாங்க.
நாலு படி நூறு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபாங்க.
பாருங்க. அண்ணா நீங்க குன்னத்தூர்ல வர்றதில்ல, இங்க மட்டும் தான் வந்துட்டு இருக்கிறீங்க.
இங்கே மட்டும்தாண்ணா குன்னத்தூர்
சரி சரி, மேட்டூர் தான். ஏன்னா நேரம் வந்து அன்சைடு இருக்கிறவங்க அப்படியே வாங்கிக்குவாங்க.
மேட்ரு வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வருங்க. இதுல கோழிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரி. ஆனா இது உணவுக்குள்ள யூஸ் ஆகாது.
உணவுக்காக
பாத்தீங்கன்னா உணவுக்கு யூஸ் ஆகாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. கோழிகளுக்கு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம்.
கோழிக்கு தானே வேணாம், இரநூறுவா தான் கிலோ. வாங்க வாணா.
ம் இருநூறு ரூபா தான் கிலோ அப்படின்னு இருக்காரு. அனுசரிச்சு கூட தர்றேன்னு இருக்காரு. வாங்க வாங்கினான்னு கூப்பிடுறாரு. இந்த பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய சேவல்கள் நாங்க காட்ட முடியாது. ஏன்னா வைலண்ட் ஸ்ட்ரைக் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வர்றதுனால சேவல் அதிகமா காட்ட முடியறதில்ல. இது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணாம்பள்ளி சந்தை நடக்குது. ஈரோடு மாவட்டம் நம்பியூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற வழியில தான் இந்த சந்தை நடக்குது. பஸ் ஸ்டாப் முன்னாடியே பாத்தீங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாப்னா பஸ் ஸ்டாப்லயே இருந்து நடக்குது. இது வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் இந்த சந்தை நடக்குது. இங்க பாத்தீங்கன்னா அதிக அளவுல சேவல்கள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. அப்புறமா அது இல்லாம சின்ன சின்ன ஆட்டுக்குட்டிகள், நிறைய ஆட்டுக்குட்டிகள், அழகழகான ஆட்டுக்குட்டிகள் வந்துட்டு இருக்கு. இந்த சேவல் உங்களுக்கு ஒரு சாரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் காமாட்சி செந்தில்.